சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஹலோ ஹலோ,
சாப்பிட்டியாடா?
இதா இருக்கு.
இது உங்களுக்கு.
பிரணீதா
பேசணும் எடுத்து சொல்லுங்க
ஐயா. ரெண்டு என்ன நீங்க? அப்ப நீங்க கூட்டங்களோட ரெண்டு
சைரா வந்தா நம்ம பிரியவேண்டா.
பிரியாவா? ஓ, என்ன பிரியா சொல்ற?
பிரியா வேண்டவே.
அதான்
அது பிரியாண்டா.
கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம். வாங்கடா.
நான் இப்ப என்ன செய்யறேன்? எங்க போறேன்?
எப்படி பார்த்தாலும் நம்ம போயிடாம
போட்டிக்க சோட்சா கலடி தலையில எப்படி அடிக்கணும்?
அப்படிதான்
அடி போட்டு ஆ ஆ
தாமரை மேலே
இசைத்துறையில் இருக்கார்கள். இதுதான் ஹை
கை கை இப்படி போகணும் மேலே.
கை கை மேல போனா தான் கை மேல போனா தான் வந்து high pitch. Welcome to R J with
K J.
இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா எங்களோட
பிரதம மந்திரிகள் சேர்ந்திருக்காங்க.
கபதனி சாசனி தப பப கப தாமரை மேலே தவளையை துளி போ
சூரிகாமாப்பா.
சரி
ப்ரோக்ராம் வந்து இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் புதுசாக வந்து. ஸோ இதுக்கு வந்து நடுவர்களாக வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு
பிரபல கிழக்கிந்திய பாடகர்
பாடகர் பாடகர் கிழக்கிழங்கை பாடகர் ராம்சாத் முகமது.
கிழக்கிந்திய
இங்கால இவர் வந்து வட இந்திய பாடகர் வந்து முகமது அலி
முகமது அலி.
அவர் பெற்றி சிந்திய பாடகர். வட இந்திய பெற்றி சிந்திய.
அதான் சீஃப் கெஸ்ட் மாதிரி வந்து பிடிக்கிறது அங்காட கஷ்டமா இருக்கும்.
இவரும் பாடகரா?
அவர் பாடகர்.
மதிக்கிறாரு.
ராகங்கள் எல்லாம் மேல போய் கீழே வரதில்ல. ஹை பிச்
வாயோட கைதான்
திரும்ப ஒரு திரும்ப எடுத்து திரும்ப
ஹை பிச் எல்லாம் பார்க்கணுமா அவருக்கு?
ஓ, ஹை பிச் எடுத்துக்காரு.
அது என்ன அப்படி போ எப்படி
கை ஒரு
இதுதான் கை பிச்.
அது லோ லோ
கை கை பிச் கை
பிச்.
டேய், எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் அவன் சோடா கிடா ஒன்றும் குடிக்கல, அதால கை இந்த நடக்குது.
அடுத்து கண்டிப்பா பார்த்து கொள்ளுங்க. இந்த இசைத்துறையில் இருக்கார்கள். இதுதான் ஹை பிச்.
கை கை இப்படி போகணும் மேலே.
கை கை மேல போனா தான் கை மேல போனா தான் வந்து ஹை பிச். கை கீழே போனா
அப்ப லோ பிச் போட்டு
அப்ப கால் பிச் கால் மேல வரும்.
ஹை பிச் என்ன அப்படி போகணும், லோ பிச் என்ன அப்படி இங்க வரணும்.
காடு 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 மரக்கல.
அவர் அவர் தானே சரியா நடுவரா இருக்காங்க.
ஐயோ
ஓகே, இப்ப என்ன சொன்னா இப்ப ஒரு போட்டி ஒண்ணு அண்ட் அதுக்கு முன்னால ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து எங்கள்ட்ட ஆபீஸ் பக்கம் வந்திருக்கிறோம்.
அப்படி இருக்கா திருப்பி அந்த பக்கம் காட்டி
காலையில விடிய அஞ்சு மணிக்கு வந்து பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி மட்டும் கூட்டி வெளியாக்குனது.
இங்க அதை ஒருக்கா காட்டி
திருப்பா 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 திருப்பாவே திருப்பிட்டான்.
வேணா
கேட்டியாடா?
கூட்டி வெளியாக்கிருக்காங்க பாரு எப்படி இருக்கு.
கஷ்டப்பட்டு நாலு நாளா செய்யறேன்.
ஆ, இல்ல, இந்த பக்கம் நான் நீட்டா கூட்டி எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அந்த பக்கம் மட்டும் தான் அதான் இந்த பக்கம் கூட்டி தான் நீட்டா செஞ்சு வச்சுட்டான்.
அடிப்பான் உனக்கு இதால. சரி
அது நம்ம இருக்கிற இடத்த மட்டும் நீட்டா வச்சு.
ம் ஓகே. அப்போ வந்து நிறைய நாளைக்கு அப்புறம் வந்து எங்களோட டீம் வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கோம். என்னதுக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஃபன்னான ஒரு கேம் ஒன்று வைக்க போறோம்.
சரி கம பதனிசா.
This is D S P.
அதான் அதான் என்ன போட்டின்னு சொல்லுங்க.
சிரிக்காம சிரிக்க வைக்கிற சரிகமபா சீசன் ஒன் இப்ப முதலாவது ஆரம்பிச்சிருக்கோம். சோ இனி போக போக போட்டியாளர்கள் நிறைய பேர் வருவாங்க. இன்னைக்கு நடுவர்களும் நாங்கள் தான், போட்டியாளர்களும் நாங்கள் தான்.
இதுக்கு பேரை மாத்துவோமே, சிரிக்கமப்பாண்டு.
சிரிக்கமப்பா
அதான்டா, சிரிக்காமப்பா season one.
Season one. ஆ okay. நீங்க பாக்குறவங்க சிரிக்கிறதுக்காக வந்து சிரிக்கமப்பான்னு ஆரம்பிச்சிருக்கேன்.
சோ வந்து இந்த சிரிக்காமப்பாவுல வந்துட்டு பங்கு பெற்றிருக்கிறது நாங்க சொன்ன மாதிரி வந்து அவரு இவரு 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 நானு. சோ அந்த அஞ்சு பேரும் வந்து எங்களுக்கு நாங்களே பாட்டை படிச்சுக்கிட்டு நாங்களே வந்துட்டு ம்
எங்கட முகத்துல துப்ப போறோம்.
ஸோ இல்லை என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே வந்து ஒரு ஃபன்னான கேம். ஸோ என்னன்னு சொல்லி சொன்னால் கேமை பற்றி சொல்கிறேனே, இப்போ உங்களுக்கு தெரியா எல்லாருமே என்னன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்காங்க.
அவன்கிட்ட சொல்லவே தேவையில்லடா, நம்மளுக்கு சீனியர்டா.
ஐயோ
இல்ல பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரியுதே
இந்த கேமை பற்றி. ம்.
நீ என்னதை சொல்ற?
அவன் நிறைய கேம்ஸ் போறோம்டா, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போறோம்டா.
குண்டறிதல் பரிதி
அந்த கேம்ஸ்
இல்ல, அது கிரவுண்ட் லெவல்
முழுதுக்கும் முழுதும் பார்க்க போற அவ்வளவுதான்.
நின்று விளையாடுறது, இருந்து விளையாடுறது. சரி
எத்தனை குண்டு எறிஞ்சீங்க?
வெளியில பா- பா- பார்த்து
குண்டறிஞ்சிங்களா?
யாருடா? நடுவால ஜோக்கர். சரி கொஞ்சம் விடுங்கடா, கலைக்க விடுங்க. சரி ஓகே. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபன் கேம் தான். என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இப்ப ஒரு ஆள் ஆராய்ச்சி அந்த ஹெட்ஃபோன் போட்டிருக்காரு தானே, அவர் வந்து ஆ, நல்ல கர்நாடிக் சிங்கர் ஏதாவது பாட்டு என்ன கர்நாடிக் என்ன பா பாடல்
பாட்டு
பாடல்கள்.
கர்நாடக சங்கீதம்.
ஆ, கர்நாடக சங்கீதத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பாடல் வந்து படிக்கணும். நீங்கள் ஹெட்ஃபோனை போட்டு ஹெட்ஃபோனில் ஃபுல்லாக சவுண்டை கூட்டி வச்சுட்டு நீங்கள் படிக்கணும் சரியா? மற்ற நாலு பேரும் வந்து வாய்க்குள்ளே தண்ணியை வச்சிருக்கணும். யார் ஃபர்ஸ்ட்டாக அந்த தண்ணியை துப்பி சிரிக்கிறாவோ அவர் அவுட். அவர் வந்து
அதே கோவத்துல இந்த அளவுக்கு கிரீது போல
கொஞ்சம் தள்ளி தள்ளி இருப்போம் எல்லாரும்.
அதாவது எல்லாரும் அப்படி நேரா பார்த்து கொள்ளுங்க, கோவத்துல துப்பினாங்க
அங்க அங்க முன்னுக்கு தந்து போயிடும்.
அப்போ வந்து அதை தாண்டி முக்கியமாக என்னன்னு இருக்கு, இப்போ அப்படி ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிற ஆள் இருக்கா தானே, அவருக்கு மிச்ச நாலு பேர் சேர்ந்து பனிஷ்மெண்ட் கொடுப்போம். என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் அதை அவர் செஞ்சு காட்டணும். இந்த இடத்துல அதை செஞ்சு காட்டணும் சரியானே? சரி விளங்கிட்டா? ஏதாவது டவுட் இருக்கா அவங்களுக்கு?
அந்த அவுட் ஆனால் தான் வந்து படிச்சு காட்டுறேன். சரியா?
பாட்டு படிச்சு காட்டுறான்.
திரும்ப அவர் அவர் அந்த இடத்துக்கு போயிடுவார் சரியானே?
ஓகே, போட்டிக்குள்ள சொல்லலாமா?
ஓகே
ஓகே, சிரிகாமாப்பா சீசன் ஒன்னுல வந்து நீங்க இப்ப பெஸ்டா வந்துட்டு இப்ப ரவுண்டுக்குள்ள வந்து நாங்க போக போறோம். சோ அதுக்கு முன்னால வந்து ஒரு ஸ்மால் பிரேக் பிரேக்ல போலாம்டா.
பிரேக்கா?
ஓ பிரேக்.
ஆ பிரேக்.
விளம்பரம் விளம்பரம்.
விளம்பரம் டக்குன்னு தெரிஞ்சு வாங்க.
ஓகே. இல்ல இல்ல இது வேணாம். தேவாங்குகளை தேவதையாக்கும் ஃப்ரெஷ் ஒயிட். தேவாங்குகளாக இருக்கும் நாம் போட வேண்டிய ஒரே cream fresh white. Fresh white.
இது ஒரு ப்ரோ எல்லாத்துலயும் கடைசியில எல்லாம் கடைசியில இது ஒரு கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரம்.
ஐயோ ஒண்ணு மானம் விளம்பரம்.
ஓகே, இடைவேளையை தொடர்ந்து மீண்டும் தொடர்ந்து இருக்கிறது சிரிகமபா. சோ இப்போ வந்து நாங்க ரவுண்டுக்குள்ள போக போறோம். சோ முதல்ல எல்லா
முதலாவது ரவுண்ட் அடிக்கணும்.
ஓகே, முதலாவது வந்து நான் ஆற பாட்டு படிக்க கொடுப்பேன், கிஷோத்துடைய கொடுப்போம்.
கிஷோத்துல கொடுப்போம்.
ஓகே
இல்ல கிஷோத்
அப்ப எனக்கு இப்ப பனிஷ்மெண்ட் தாங்க.
போ, தோல்வி ஒத்துக்கொள்ள கூடாது ப்ரோ.
இதா இருக்கு
கிஷோத்.
ஏய் டேய் இது சரி சரி பட்டு
சரியா ஆ
சரியான்றாண்டா அவன். சத்தம் போடக்கூடாது. இதா இருக்கு.
இது ரஜிதா தான் எனக்கு.
இதா இருக்கு.
இது எனக்கு.
இதா இருக்கு.
இது உங்களுக்கு.
என்ன போட்டுட்டே? டேய், கொஞ்சம் நீ கீழால குனிஞ்சு பாத்துட்டு இப்படி பாத்துட்டீங்களா?
ரோட்டில ஏமாத்தலாம் கூட. வா வா வா.
நம்மள படிக்க வச்சுட்டாங்கடா டேய்.
எனக்கு தெரியும் எப்படி.
டேய், தண்ணியை முழுங்கிற கூட வாய்க்கில இருக்கணும்.
சிரிக்கடா.
தண்ணி வழியில தண்ணி வழியில.
சிரிக்க சிரிக்க சிரிக்க.
தண்ணி
தண்ணியாடா தண்ணியாடா
தண்ணி ஊத்துறா ஊத்துறா.
குடா தண்ணியாடா.
டேய் அவன் முழுங்கினாலும் தெரியாடா அவன்.
என்னது என்னது?
தண்ணியா
தண்ணி நல்லா ஊத்துண்டா. வாய் இப்படி ஹனுமான்ட வாய் மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? கபாலிட வாய் மாதிரி எப்படி இருக்கணும்?
தண்ணி குடிக்க கூட வாயில அவுட் அவுட் போ. இல்ல இல்ல
பாட்டை தொடங்கல, சும்மாடா. பாட்டை தொடங்கல, சும்மாடா.
சத்தம் போடாங்கடா. கொஞ்சம் போடுங்கடா போட்டியாது.
அவன் தண்ணியை முழுங்கிட்டான்டா, வெறும் வாயை வச்சிருக்கான்டா.
ஏய் அவன்டா. ஆ இது கொஞ்சம் கொஞ்சம் நான் நான்
சாவுற ஆம்புலன்ஸ் கடிச்சீங்கடா. மூக்கால தண்ணி வரடா.
ஆ, அவன்டா.
முகத்துல போறான்டா.
ஆ ஓகே அவன்டா. ஆ அடுத்த நாளா துப்புனா அவன் அவுட்டா.
ம், ம், ம்.
I ready team?
ம்.
ஆ ஆ ஆ நீங்க என்ன சிரிக்க? எனக்கு சிரிப்பு வர்றாச்சு. ஆ ஆ ஆ தென்றலுக்கு மஞ்சம்.
இந்த பாட்டு தான் அவளை எடுத்தேன். அம்மா
இவன் அந்த போல வச்சு அவன் அந்த போல அம்மா என்ன நினைச்சு
ம்
ஓப்பா ஆ
அம்மா என்ன நினைச்சிட்டு
நல்ல அந்த அளவு உயிரோட இல்ல.
அம்மா.
நல்ல எஸ்பி உயிரோட இல்ல.
சரி, இப்ப அவருக்கான பனிஷ்மெண்ட் என்ன கொடுக்கும் அவருக்கு?
ம் அவருக்கு வந்து காலையில வந்து காலை கடன் முடிக்கிற எப்படி செய்து ஆட்டம். ஒழும் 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 ஒழும்.
ஃபர்ஸ்ட்டுக்கு பாட்டா ஓடும் இல்லையா?
ஆ
பாட்டா ஓட்டாச்சு. சரி பாட்டா ஓடுது. நான் இப்போ எப்படி டாய்லெட்டுக்குள்ள முடிக்கிறவா இல்லை வெட்ட வழியில் எங்க?
டாய்லெட் டாய்லெட் டாய்லெட்
அப்ப நீ வெட்ட வழியில போற,
இல்ல இல்ல வெட்ட வெட்ட வலி வெட்ட வலி
வெட்ட வழி வெட்ட வழி வெட்ட
வெட்ட வழி வெட்ட வழியில போற அப்படி
ஓகே சரி. இப்படி வந்து உடனே இரண்டா அங்கால ஏன் பார்க்குறேன், சுத்தம் முத்தும் பார்க்குறேன். அதுவும் பயம், ஜானக்கரன் இருக்கான பயம். பக்கத்தில் பத்துக்கு யாரும் இருக்காங்களான்னு பார்த்தா சரி எல்லாத்தையும் அண்ணாண்டு இப்படி அடிக்க அடிக்க கூட பக்கத்துல பர்றாரு தம்பி நாங்க இருக்கோம் அங்கால போங்க. சரி என்னாச்சு வாரம் என்னோட அப்படியே வந்தா இல்ல இல்ல அதான் வந்து நீ என்ன பண்ணாலும் கொஞ்சம் தூரம் சரி எல்லாம் பார்த்துக்கிட்டு பக்கத்துல மிதிவடிகள் இல்லை.
முதல்ல குந்தி காட்டணும்டா. எப்படா குந்துறீங்க?
அப்பாடா ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டிக்க சோட்சா கலட்டி தலையில எப்படி அடிக்கணும், அடி போட்டு அடி போட்டு என்ன அடிக்க வேண்டியதா இதுக்கு மேலேயே ஆடியன்ஸ் வழிய கொள்ளுங்க.
அப்படிதான் வரும். ஆ என்ன என்ன காண அதுல குந்தியே காட்டல.
இல்ல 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 குந்தி அடிச்சு
மூ ரியாக்ஷன் தெரியும். குந்தி காட்டு பாவம்.
ஓவர் ரியாக்ஷன்
ஒரே
இப்பாட்டு இப்பாட்டு அவங்க
மாமா.
அப்படி இப்படியா?
ஆ ஓகே அருமை அருமை.
சரியா? அருமை அருமை.
அப்ப கடவுள் இல்லையா நீங்க?
சரி பேப்பர் தான்.
இல்ல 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 இல்ல
இலகுல அரிப்பிலைகள் இருந்தா
சரி இப்ப இப்ப
சரி, இப்ப அவன் அவன்
உங்களுக்கு இன்னொரு பாட்டு. தீந்தனா தீந்தனா தீந்தனா
சும்மா அவன்
என்னடா
தீந்தனா அந்த கொள்ளை வந்தது.
ம்
ஓகே, இப்போ கலாரி ராகத்துல தமிழ் பாட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. இப்போ வந்து சகோதர மொழி பாட்டு ஒன்று வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். சொன்னா தெரிஞ்ச பாட்டை விட தெரியாத பாட்டை படிச்சாதான் அதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
அதான் சுகந்திரா ராகம். ஓ ஓ
ம் சுகந்தர ராகத்துல வந்து இப்போ அவர் பாட போறாரு. நாங்க ஊத்த வேண்டியதை ஊத்தி எடுத்துக்கொள்வோம்.
ஓகே.
ம் ம்
இப்போ வந்து நம்ம எடுக்க போகிற ராகம் வந்து மஹிந்த ராகம். அந்த ராகத்தில் எடுப்போம்.
ம் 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 ம்
அதாவது ஸ்ரீலங்காக்குரிய ராகம் ஒன்று. சரியா? ஆ ஹெலிகாப்டர் வேலைதான்.
අමුකදිල්ලේ අபிලක දුන්නේ අගිරක දින්නේ අමුලාරේ එමටික දන්න අපිට එල්ල තින්න එල්ල මොල කන්න මුලිකානේ හේතු තමුලානේ අපි ජමුලේ දන්නේ අපිකාදේ අමුලෝ තී මකලෝ අපි යම්මේ එන්නේ තුමිකාලේ ඕ ඕ
சிங்களவனை படிச்சுனாலும் பொறுத்து கொள்ளலாம் தான்.
இல்ல தெலுங்க மட்டும் வாராரு. நம்படி பாருங்க, இங்க வாங்கல. டெலிகாம் சுத்தும் பாருங்க, இங்க வாங்க. நம்படி பாருங்களா, பாருங்க டெலிகாம் சுத்தும் பாருங்களா. இந்த இது இந்த இது இதான் சொன்னா டெலிகாம் சுத்துதுண்டு. ம்
என்ன தான் சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்?
மன்னிப்பு தர மாட்டேங்க.
சரி, one two three start.
Right, ஊரூரா புளிய மரம்
உசுப்பி விட்டா சல ஜல இடுப்பாட்டு முடியா எல்லாரே மதுரையிலே
நாலே காலே நாட்டாமையா
நான் பிறந்த மதுரையில நாளே கொண்டு நாட்டாமையா
ஊரூரா கூடினமே கூடினமே
ஆ
இப்ப
ஓகே ஓகே ஓகே
ஆடு முடிய தவறுக்கு ஒரு இது இருக்கு.
ஓ ஓகே.
கூடினமே கூடினமே
கூட்டி வந்து
கூடினமே ஆ
நாடினமே நாடினமே நார பையன் தொழு மேல.
இதுக்கு ஆகட்டும், பணத்துக்காக என் மனசை மறந்து அதுக்கு ஆகட்டும். அவ கூட போனீங்க.
வேணாம் வேணாம். இப்ப அவர பனிஷ்மெண்ட் நீங்க ஏன் செய்யணும்?
செய்யணும்.
டேய், அவன் அவன் நண்பன்டா டேய்.
பாட்டு இன்ட்ரெஸ்டா இருந்தா இல்ல நான்
சரி சரி சரி, ஒரு கதையும் இல்ல. அடுத்து அவருக்கே கொடுப்போம் அது சரியா? என்ன ஆடினபடியா
சிரிக்காமாப்பா அதுல வந்துட்டு இவர் வந்து தவறா வந்து ஒரு இடையில குறுக்கிறது செஞ்சதால பனிஷ்மெண்ட் வந்து இப்ப இவருக்கு தான் கொடுக்கப்படுது. இந்த என்னன்னு சொன்னா இதுல வந்துட்டு அவுட் ஆகுறவங்க வந்து எலிமினேட் ஆகுறது கிடையாது, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கப்படும்.
Yes.
ரவுண்ட்ல வந்து அவர் வந்து செய்ய வேண்டிய செய்யாம செய்யக்கூடாது செய்யறதால இப்ப பனிஷ்மெண்ட் வந்து அவருக்கு.
முதல் தடவை நான் படிச்சேன், இப்போ அவன் வந்திருக்கான்.
ம் சரியா. ஆ. ம்
ஓகே, இப்போ வந்து நான் என்ன இங்கிலீஷ் பாட்டு போட்டு பார்ப்போம். இதுக்கு அது அது நான் தான்டா இருக்கு, அதை நான் சும்மா இருக்கேன்டா.
ம், ம், ம்.
நீங்க தண்ணி நல்லா ஆண்டா கொஞ்சம் போறா. தண்ணியை வாய் தான் ஊத்துறோம் காட்டு. ஒண்ணும். ஆ நான் ஊத்துறேன் காட்டு, நீ காட்டா. ஆ
ம்
ஆ, அப்படி மூடு, அப்படி அப்படி. ஆ, அப்படிதான் இருக்கணும். எப்படிங்க ஒரு ஆ, விடுங்க. அது.
ம்.
ஆ ஓகே.
ம்
ம்
என்ன இங்கிலீஷ் பாட்டு போட்டீங்க? எப்படா இங்கிலீஷ் படிக்கிறது?
ம்
ஓகே மக்களே, இப்போ என்னன்னு சொன்னா ஓகே மக்களே, இப்போ என்னன்னு சொன்னா வந்து நம்மளோட படியனல் வந்து இங்கிலீஷ் பாட்டு படிக்கிட்டான்னு சொல்லி நம்மளோட தந்திரிக்கனல் வந்து நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பாட்டை படிக்க போகிறோம். கவர் ஆக போகிறோம் பாருங்க. போகிறோம்.
Go, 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 go,
Bola bola chi ko ting bola bola pochi kola patki bui ko u ki gui.
என்ன சைனா மொழியில படிக்கிறதா?
பிலீவரா படிச்சு இதை பத்தி பிலீவர் கேட்டா
பிலிவர் ஜோக்கா? சோல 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 கியா என்னடா இது?
என்ன வாவன் செஞ்சானே அவன்.
அம்மா ஆறு ஆறு இப்ப தோத்து.
இஞ்சால் இஞ்சால்.
சரி, அப்ப அவருக்கான ஒரு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அவருக்கு?
பிலீவருக்கு இவருக்கு இப்ப
அம்மா
ஜோதிக்கிறேன் அவருக்கு.
அம்மா
எப்படி பாட்டு?
ஐயோ சாமி டேய், இவ்வளவு சிரிக்காம இருந்தடா. அவன் பாட்டோட சேர்த்து வந்து ஆக்ஷன் வர கொடுத்தான் பாரு.
அது ரெடியால அது பேஸ்.
பிலிவர் ஜோக்கு பார்த்தா தெரியுது, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போகணும். சரி, ஓகே. உனக்கு உனக்கு நீங்க மனைக்கு வரணும், பனிஷ்மெண்ட் சொல்றது.
உண்மை.
இல்ல அந்த பாட்டுல அவன் லைவ் அப்படிதான் செய்யறவன்.
உனக்கு உனக்கு அப்ப
லைவா படிக்க கூட
பத்து வருஷம் லவ், அதாவது நாளைக்கு கல்யாணம், இன்றைக்கு கால் பண்ணி பிரேக்கப் பண்ணிட்டு நான் இன்னொருத்தர் ஓடுறேன்றான்.
ஓ அவள் இன்னொருத்தனை இன்னொருத்தனை பார்த்தா அதுக்கு நீ ஒன்றரை ரியாக்ஷன் பண்ணி நீ கோல் எடுக்கிறா, லவ் ஒரு கோல் எடுக்கிறான்.
எப்படி
ஓகே,
டுன் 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 டுன்.
ஹலோ
இது அவன்கிட்ட வாய்ஸ் இல்லடா.
ஆமா, அம்மா
சரி, அவன்
இல்ல இல்ல லவ் வேற வாய்ஸ் இது.
நீ அந்த நீ வழியில்றா. Okay okay.
Hello
hello hello hello.
hello, சாப்பிட்டியாடா?
டேய், லவ் பிரேக்கப் பண்ண ஒரு பொம்பளை எப்படியாடா பேசுறது? இப்படியாடி பேசுறது?
லவ் பிரேக் இப்ப ஆக போகுது.
ஆமா ஆமா, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ம்
எங்கட வீட்டை மாப்பிள்ளை வந்துருக்காங்கடா.
நீங்க வார நின்னும் சொல்ல கிடக்கு.
மாப்பிள்ளையா?
டேய், நம்ம பிரிவண்டா, சரி வரா.
பிரியாவா?
ஓ
என்ன பிரியா சொல்ற?
பிரியா வேண்டவே.
அதான் வேற சொல்ற.
அதான் அது பிரியாண்டா.
டேய்
வாயில வந்த பேருடா பிரியா வந்துச்சுடா. அந்த பேரு பிரியா. டேய் பிரியா கிடைச்ச பேரு பிரியா.
எனக்கு சரி வராது. லண்டன் மாப்பிள்ள, நாங்க லண்டன்ல ஹாயா திரிய போறேன்.
டேய் லவ் பண்றது முதல்ல லண்டன் மாப்பிள்ள பார்த்து நீ யாடி?
அப்ப உன்னா கட்டிட்டு நான் நீ ரோட்டு வழி
உன்னை பேர்ல வச்சு பாரு, நான் குத்தி வச்சு பச்சை குத்தி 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 எப்படி நான் உரி லவ் பண்றேன்.
நீ பச்சையா குத்துறான், வேற என்னதையும் குத்துறான்.
வாயில வந்துரு போகுது.
வேணுமெண்டா லண்டன் போய் என்ன எடுக்கிற நாடி. நாளைக்கு நான் கல்யாணம் கட்ட போறேன் அவனை. போன வச்சு தாள் மாறு.
Two two two.
Right, அவ்வளோ அவ்வளவுதான்.
ஏய் இல்ல பிரேக் பாருங்க, போன் வச்சு நீ என்ன
நான் இப்ப என்ன செய்யறேன்? எங்க போறேன்?
டக்குனு பாருங்க போறேன்.
டேய் அதுக்கும் நண்பர் இருக்கானா? இங்க வர்றா.
நண்பன் நாடு கட்டி போய் கிடக்கு.
டேய்
ஆளை தோடி டக்குனு
நானா கடலைடா, தானா கடை வைக்கிறான் அவனு பாத்தியா?
கிளவிர ஒரு
கூப்பிட்டா நண்பன் வந்திருக்கா. இது இதை பார்ட்டி செலிப்ரேட் பண்ண போறோம் ப்ரோ. போய் தொலையட்டும் சனியன். இதுக்கெல்லாம் கஷ்டப்படுறது இல்லடா. போய் தொலைச்சி போ. பிடி போட விடுறா.
வா மச்சான், வா மச்சான்.
என்ன கண்ணை கலங்க வைக்கும் பிகர் வேணாண்டா எமக்கு.
நமக்கு கண்ணீர் அஞ்சலி போஷரோட்டும் நண்பன் போதுண்டா.
நண்பன் போதுண்டா.
சிரிகாமாப்பா சிரிக்க போவது யாருப்பா? சீசன் வந்து ஒன்று தான், ஆனால் ரவுண்டு வந்து பலதும் போய்கொண்டிருக்கு. ஸோ எத்தனை ரவுண்டு வந்து எனக்கு ஞாபகம் இல்லை.
மூன்றாவது நான் மூணு இல்லை
மூணாவது ரவுண்டா நாலாவது ரவுண்டா?
நான் நாலாவது
நாலாவது.
நாலஞ்சு ரவுண்டு கிட்ட வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அவுட் ஆகிட்டாப்புல, இவர் அவுட் ஆகிட்டாப்புல, அவர் அவுட் ஆகிட்டாப்புல, ரெண்டு பேரும் தான் இருந்த சனியை நடுவில் வந்து ஒரு பாட்டை படிச்சா வாயால் வந்து தண்ணி. அப்போ நம்மளே வந்துட்டு அவுட் ஆகிட்டோம். இப்போ நம்மளை வச்சு விளையாட்டு காட்ட போகிறாங்க. அப்போ இதில் இவர் சிரிச்சே ஆகணும்.
தண்ணி தான் கொஞ்சம் குடிப்போம்.
அது கடும் கஷ்டம்.
ஓடி வா பப்பா, ஓடி வா, ஓடி வா. Susan Brantaro, Papa Paro, Taro, Paro, Jaro, Timbos, Tikinang, Tikinang, Na, Na, Na,
ம் ம்
Sukin
இல்ல இதெல்லாம் என்ன லிரிக்ஸ் இது? இதெல்லாம் என்ன லிரிக்ஸ் எனக்கு விளங்கல. என்ன மொழி இது?
இந்த பாட்டு பாட்டு
பாரு, அதான் சொல்லு.
இந்த பாட்டு தானே அது?
கொஞ்சம் எடுத்து இந்த வரியை கொஞ்சம் எடுத்து இந்த வரியை கொஞ்சம் எடுத்து.
ஆ பாரு, அவனுக்கு எப்படி இருக்கும்?
கையை நோட் பண்ணிக்கிறேன்.
சைரா வந்தா சைரா வந்தா
சைலாவா
சஹிரா ஆ ஒன்றுமில்லாக்கா, கொஞ்சம் பைத்தியம்.
ஐ சும்மா
சும்மா சும்மா நடிக்காது.
சரி ஓகே, அவருக்கு பண்ணி சொல்லுங்க ஜெனிஸுக்கு.
இவனுக்கு பயங்கரமான ஒரு இது ஒன்று கொடுக்க.
என்ன செய்ய மாட்டார்?
அதான்
டேய் அப்பா என்னடா வண்டி உருட்டிட்டு போக சொன்னா பழைய தகரட்டப்பா உருட்டிட்டு போற.
ஏய், உடல் மண்ணுக்கு உயிர் நமிதாவுக்கு.
நமிதாவுக்கு
யாரா நமிதா போஸ்டர் மேல கை இந்த சாணி அடிச்சவன்?
என்ன
என்ன என்ன
அதானே இல்ல இது அந்த ஆயிரம் ரூபாய் தூக்குறது யோசனை.
இல்ல இல்ல சரி ஓ இல்ல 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 ஓகே ஓகே நான் நான் யோசிக்கிறேன். நீ வா, நீ வா, நீ வா ரஞ்சித் வா. இப்போ இவன் வந்து பஸ்ஸில் உனக்கு முன்னுக்கு நிற்கிறான் சரியா? இவன் பேர்ஸை நீ அடிக்க போற, நைஸா பின்னால் சரியா?
பிட் பாக்கெட்
உன்னோட பிட் பாக்கெட் அடிக்க போறா, நீ அப்பா பஸ்ஸில் ஏறி வாரா, உனக்கு தெரியாம நீ அதை பிட் பாக்கெட் அடிக்கணும். அடிக்கக்குள்ள அவன் குடிக்கிட்டான், அதை எப்படி நீ சமாளிப்ப? சரி ஓகே.
அப்படியே செய்து காட்டணும். ம்
ஆ கஜு கச்சா விச்ச கடலே கஜு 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 கச்சா விச்ச கடலே கஜு கச்சா கஜு கச்சா விச்ச கடலே கஜு கச்சான் பேஸ் நல்ல பேஸ் உண்டு கஜு கச்சா விச்ச கடலே.
ஓ ஓ
இது எப்படிறா பணம் அடி
எப்படி தால போகுது? தாளம் கூட வந்தா தாளம் கூட ஆ ஓ தம்பி.
கஜு கஜு கச்சா அண்ணன் அண்ணன் கஜு கஜு வேணாம்.
இல்ல இல்ல வேணாம் தம்பி வேணாம். சரி சரி.
இந்த டிக்கிக்குள்ள இருந்த எப்படிறாப்பா இதை எடுக்கிறது. ஆ கஜு கச்சான் கஜு கச்சா அவிச்ச கடலே கஜு கச்சா அவிச்ச கடலே கஜு கச்சான் கஜு கச்சா அவிச்ச கட கஜு கச்சா கஜு கச்சா அவிச்ச கடலே கஜு கச்சா அவிச்ச கடலே.
டேய் இங்க வாடா.
ஓ
என்ன நீ அண்ணா அண்ணா பஸ்ஸரி பாட்டுங்க பஸ்ஸரி பாட்டுங்க கண்டுட்டு வா கண்டுட்டு வாங்க. இது என்ன பாருங்க, இது என்ன கண்டுட்டுறது?
இடையில என்ன கண்டுட்டு
இல்ல
பேச எடுத்து பக்கெட் போய் எடுத்து கீழே கொடுத்தாரு
தம்பி என்ன உங்களோட பேசி உளுந்து எடுத்து சொல்லுங்க.
ஐயா. ரெண்டு என்ன நீ அப்ப நீங்க என்ன கூட்டங்களா ரெண்டு பேரும்?
ஒன்றுதா டேய் ஏய்
அண்ணன் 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 உன்னோட பேஸ் கீழே உழப்பாத்தே நான் பிடிச்சேன்.
ஏ ஆ
நான்
நல்லதானே தம்பி வச்சிருக்கான்.
அதான் பக்கெட்டுக்குள்ள விட்டு தோண்டியா உள்ள அந்த உள்ள பிடிக்கிறவரு
உளுந்த உளுந்ததா தோன்றுதா?
இல்ல இல்ல மேல வந்தது பேஸ்.
கொஞ்சம் திரும்புங்க பாப்போம்.
இங்கே இங்க பாருங்களேன்.
இல்ல இந்த டவுட்டா இருக்கு. இந்த டிக்குள்ள எப்படிடா கை ஓடுற நீ?
ஓ
இதுக்குள்ள எப்படிடா நீ ஓடுற நீ?
இல்ல இதை விடக்கூடாது.
இவ்வளவு அழகான படியன். ஆனா நீ ஏன்டா அப்படி திருட்டு வேலையெல்லாம் பாக்குற?
இங்க அண்ணன் அண்ணன் நான் வந்து கச்சாம்பிக்க வந்தாள் அண்ணன்
அநியாய வேலை இதெல்லாம்.
ஓ
அவரை பேஸ் வந்து வெளியே உழப்பாக தான் நான் எடுத்து எடுத்தேன். அப்படி
இல்ல இல்ல இழுத்து இழுத்து எடுத்து
கச்சாம்பிக்க வந்தவனா களவு எடுக்கிற வந்தவனா?
கச்சான் கச்சான்
சொல்லிக்கலாம் அண்ணன், சொல்லிக்கலாம். உள்ள போக வேண்டிய இதே மாதிரி என்ன ஹஜ்ஜாமிக்கு வந்து
இல்ல
சரி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் நிப்பாட்டி, போலீஸ் வரப்போ வா வா
தேவையில்ல. ஓ
போலீஸா
போலீஸ் போலீஸ் வர போலீஸ்
போலீஸ் வா, இங்க வா போலீஸ் இங்க வா.
இங்கே போலீஸ் நீங்களும் பாத்துக்கொள்ளுங்க.
ஓ
இங்க ஆளை விடுங்க, பின்னுக்கு ஆக்கள் இருக்கு, நாங்க போயிட்டு வரோம்.
சரியா
பாய்.
ஆ சார் இங்க வாங்க சார்.
போலீஸ் இப்ப பஸ்ஸுக்குள்ளே வராரு.
தம்பி என்ன பிரச்சனை இங்கே?
ஓ பஸ்ஸுக்கு வந்த போலீஸ்.
சார் என்னண்டா சார், நான் ஊட்ட போ வலிக்கிட்டேன். என்கிட்ட பொஞ்சாதி கோழி வாங்கி தர சொல்லி கடை போய் வாங்கிட்டு போனேன். இதுல கம்பியை பிடிச்சி நிற்க சார், பக்கெட்டு கையை விட்டு போய் எடுக்கான் சார்.
மாத்தியா மாத்தியா மாத்தியோ நான் வந்து கச்சாம்பிக்கிற மாத்தியா இவரை பேஸ் உள்ளத்தான் நான் வந்து எடுத்தேன். நான்
எங்க கச்சான கால கையில
கச்சான் தான் இருக்கு. கஜு கச்சா விச்ச கடலே கஜு கச்சான்.
சார் இது சரி வராது, இப்போ அடைக்க உண்டே பதினாலு நாள் நீங்கள் ரிமாண்ட் போகணும்.
சரியா
எங்க பேச காட்டுங்க, பேச தாங்க.
இங்கே சார் போய் காய் இந்த ஓட்ட சார், பன்னெண்டு பக்கம் ஓட்டுறீங்க.
எங்க பேச தாங்க.
அவங்க என்ன இருக்கட்டு வர்றாங்க.
பக்கெட்டுக்குள்ள பக்கெட்டுக்குள்ள நெருப்படி தயிர் ஒன்றும் இல்லை மாத்தியா.
டேய்
டேய் நீ ஏன்டா நெருப்பட்டு
நெருப்படி
ஆ?
சார் அவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்கு சார், இருபது ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க
இந்தாக்கி இருபது ரூபா காசுக்கு தானே இப்ப எனக்கு ஆயிரம்.
இது போன இருபது ரூபாய்க்கு
இது
சார்.
அடப்புறம்
அது இருந்தாலும் சார் என்னடா
இதெல்லாம் ஒரு கேஸ் ஒன்று கொண்டு வரல என்னட்டு
இங்க வாருங்களேன் சார்.
சார், இருந்தா இருபது ரூபா சார்.
மாஸ்டருக்கு கோவம் வந்து
மாதேவ் மாதேவ்
நான் மெனக்கட்டு மோட்டார் சைக்கிள் எடுத்து தந்தது காலாடா
குட்ரா பாத்துக்கிட்டு
மாத்தியோ நீங்க இவ்விடத்த இருந்து
பெட்ரோல் செலவாயிட்டுரா. அதுதான் என்னட்டு
பாத்துக்கிட்டு குட்ரா.
சார்
இவன்ட்ட இருந்து ஒன்றும் கிடைக்க போறல, என்னட்ட இருந்து ஒன்றும் கிடைக்க போறல. நீங்க போனே இல்லை.
நீங்க ஆள் மாறுங்க சார். மாமா சார் நம்ம கச்சா பா கச்சா சாப்பிடுவோம்.
இங்க கூட்டு
கச்சாமன்
மாமா சார் கச்சா சாப்பிடுவோம்.
ஓகே, ஸோ வந்து எல்லாரும் வந்து அவுட் ஆயாச்சு. லாஸ்ட்டாக இருந்தவர் மட்டும் இப்போ இருக்கிறாப்புல. இப்போ அவர் தான் பாட போறாரு. பேசிக்கலி எந்த நாட்டு பாட்டுக்காரன்டா நீ?
மொங்கோலியா.
மொங்கோலியா.
கொங்கோ கொலியாவா?
கொங்கோலியாடா அது, மொங்கோலியாடா.
கொங்கோ கொலியா?
ஆ மொங்கோலியா.
நாட்டு பேரை மாத்தி சொல்ற நீ, பாட்டு பேரை எப்படா சரியா பாட போற?
கொங்கோ கொலியா?
சரி பாப்பா, அப்ப இவனுக்கு ஒரு மொங்கோலியா சாங் சொல்லிடுறா.
எனக்கு
அப்ப அந்த நாட்டுக்காரனுக்கு அந்த நாட்டு பாட்டே கொடுத்துருண்டா மொங்கோலியா.
அரை மணித்தாலும் எனக்கு பாட்டு தேடு போயிடுது. வனிதா, அனிதா, ரனிதா, பிளாக் பனிதா, மனிதா, சனிதா, ஃபேமிலி ஷாப், பனிதா, ஊவா படித்தா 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 படிக்க பிடிக்கும் Dapat lapisik, Bepet kapek dapat sampai sop, dapat lakus no, Medica back up, Manita, Pemerintah peseka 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 siapa sudah peseka peseka rapis sampai di seka kakak siapa seka sop. Pranita, every time, every time, every time, stop, Ramita, stop, stop,
அதற்கு காட்டிச்சுட்டு என்ன பாட்டுன்னு இருக்கா பாருங்களேன். ஹனுமன் கிங் ரன் it அப் என்ற சாங் வந்து இதான் இப்போ உடனே படிச்ச பாட்டு.
சரி சரி, நீ என்ன செய்யற? அவன்
இந்த வாக்கியம் அமர்ந்தது.
இவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட்.
அவன் படிக்க அவ்வளவு மந்திக்கு எனக்கு
சரி சூப்பரா அதே மாதிரி தான் இருந்து ஒரு சிம்பிளா இல்லை.
வேலை இல்லை, அப்படி சரியா பாடினா கொஞ்சம் அந்த ராகம் எல்லாம் மாறணும்.
லிரிக்ஸ் எல்லாம் சரியாது.
கல்யாணி ராகம் சரியா இருந்துச்சு.
கல்யாணி கேட்டா கல்யாணம் வேண்டிட்டு வரணும்
அப்ப இவர் இவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் ஏதாச்சும் உண்டு ஜோக்கா?
சொல்லுங்கடா.
பனிஷ்மெண்ட் என்ன?
ஏ நீ செஞ்சாட்டா அப்படி?
சரி சரி.
இது என்ன குளிர் வந்த எடுக்கிறான்? குளிர் வந்த
இது இன்னும் இன்னும் இன்னொரு இன்னொரு
நடுங்க, நான் முக்குறேன். காலையில வந்து முக்குறேன்.
சரி ஓகே. அப்போ உண்மையாக வந்து ஃபன்னாக இருந்தது தானே. இப்போ லாஸ்ட்டாக வந்து இறுதியாக ஒரு நடனத்தோட நம்ம இதை முடிச்சுக்கொள்ளும், சரியானே? அது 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 ஒரு ஃபன்னான நடனம்.
மறுபடியும்
அதில் அந்த டான்ஸில் அந்த வீடியோ கிளிப் சைட்டில் ஆட் பண்ணுறோம், நார்மலாக வரும் பாருங்க. அதே மாதிரி இப்போ எங்களோட டீம் வந்து இப்போ டான்ஸ் பண்ண போகுது. காத்தடிக்கணும். சரியா? ஓகே, ரெடியா?
ராதை மனதில் ராதை மனதில்.